இளையங்கள்ல ரொம்ப
11 மணி.
பயப்படாங்க.
ஆமா ஆமா. ரெண்டாவது இடத்துல முதல் வண்டி அதில் போச்சு.
ஆமா, முதல் கடைசி அது 21 சீட்டு 21.
மீண்டும் முதலாவதாக
எக்மால ரொம்படா.
எல்லா வண்டியும் போட சொல்லியாச்சு. ஓட்டிட்டு டோக்கன் வந்ததுக்கு அப்புறம் தான் கையில கொடுத்ததுக்கு அப்புறம் தான் வண்டி.
நம்ம ஹெட்லைட் ஆஃப் பண்ணல தான் இருக்கு.
முதல் பிரிவில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ஹரிகரன் பாஞ்சாலன் செல்வ வைஷ்ணவி கல்லூரணியா
நம்ம ஹெட்லைட் ஆஃப் பண்ணல தான் இருக்கு. போட்டு போட்டேன் போட்டேன்
நினைவாக கே முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய கழக செயலாளர் கே வேம்பு குள்ளம்மா கருமாஸ் நாயக்கர் டி கரிசல் குள்ளம்மா சூரையா பந்தல் அமைப்பகம் அசோக்குமார் சுத்தினத்தம் பால்பாண்டி கம்பத்து பட்டியா. கடுமையான போராட்டம். எஸ்ஆர் கோபி வடிவேல் பூதலபுரம் செல்வம் எர்த்துவோர் புதூர். கடுமையான போராட்டம் யா, கடுமையான போராட்டம். மாஜி ராஜகோபால்சாமி மாஜி ஜமீன்தார் கல்லூரணி செல்வம் எட்டுவோர் புதூர் எஸ்ஆர் கோபி வடிவேல் பூதலபுரம்.
போட்டேன் போட்டேன்.
அக்கரையம்மன் துணை சித்திரசாமி துணை அசோக்குமார் சுத்தினத்தம் தினேஷ் பாண்டி பாண்டி கப்பத்து போட்டி. மனோரனே கார் கொஞ்சம் அந்த மாடு தெரியும். கடுமையான போராட்டத்திற்கு முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். சுத்தினத்தை முத்த ஆப்புரம் ராஜலிங்கமா கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மறவர் கருதல் குலாம் கருப்ப துறையா பாடுவனந்தல் மாசானமா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக அரியநாச்சி அம்மன் துணை கண்ணாயிரமூர்த்தி துணை கிருஷ்ணத்தேவர் நினைவாக கே முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய கழக செயலாளர் கே வேப்பங்குளம் தர்மராஜ் நாயக்கர் டி கரிசல் குளம்.
வராப்ல சைடில்.
இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு அக்கதி அம்மன் துணை அசோக்குமார் சுத்திரத்தம் நித்யா சாமி துணை மருதுபாண்டி கம்பத்து பாண்டி. பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது
போட்டு போட்டு கேப்
எஸ் ஆர் கோபி வடிவேல் பூதலபுரம் மாஜி சமீந்தார் ராஜகோபால் சாமி கல்லூரணி செல்வம் எத்துவோர் புதூர்.
லேட்டா கேப் லேட்டா கேப்.
கடுமையான போராட்டம். முதலாவதா வந்து கொண்டிருப்பது நாங்க எங்க கொண்டிருக்கோம்? வண்டி பந்தயத்தில் முதல் பிரிவில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது துணை கிருஷ்ணத்தேவர் நினைவாக கே முத்துத்தேவர் அம்மா மக்கள் ஒன்றிய கழக செயலாளர் கே வேப்பங்குளம் தர்மராஜ் நாயக்கர் டி கரிசல் குளம் சூரையா பந்தளமை முதலாவதாக.
அண்ணே
இரண்டாவதாக ராஜகோபால் சாமி மாஜி ஜமீன்தார் செல்வம் எர்த்துமோர் புதூர் எஸ் ஆர் கோபி வடிவேல் பூதலப்புறம் எம் ஜெயராம் புதூர்.
எங்கிட்டாச்சும் இடம் கிடக்கா? இடம் கிடச்சுன்னா அப்படியே விடுங்க பார்ப்போம். விடுங்க பார்ப்போம். இதுலேயே போட்டு
என்ன சொல்லல, என்ன இங்க நம்மகிட்ட வருத்தப்படுறாங்க, கொடுத்தவர் ஏன் சொல்லலைங்கிறாங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடந்து கொண்டிருக்கின்றார். இங்க சொல்லிட்டு போயிருவியா, கொடுத்த பேரை வாசிக்கலன்னா ஏன்ட்ட சண்டைக்கு வராங்க? நீங்க யாராவது panthayam பார்த்து சொல்லிட்டு போயிருவியா?
போட்டு போட்டு தள்ளி போட்டு
முதலாவதாக அரிநாச்சி அம்மன் கண்ணாயிரம் துணை நினைவாக கே செயலாளர் கே வேப்பங்குளம் தர்மராஜ் நாயக்கர் டி கருதல் குளம். இரண்டாவதாக ராமலிங்க ரங்கசாமி மாற்றி ஜமீன்தார் திருமாலநாயக்கர் நினைவாக எம் ஜெயராம் செல்வம் S R Gopi Vadivel Poodalapuram.
கொஞ்சம் தள்ளி போட்டு.
மூன்றாவதாக மஞ்சமுத்து கோணா கணேசமூர்த்தி மேல்பார்த்தை பவித்ரா மேல. நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
அண்ணே போட்டுங்க.
நடந்து கொண்டிருக்கின்றார். பூஞ்செட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 12 வண்டிகள். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. யாரும் போயிடாதீங்க போயிடாதீங்க போயிடாதீங்க. முதலாவதாக அரிநாச்சியம்மன் துணை கங்காயிரமூர்த்தி துணை கிருஷ்ணத்தேவர் நினைவாக கே முத்துத்தேவர் அமமுக ஒன்றிய கழக செயலாளர் கே வேப்பங்குளா.
ஆ படம். ஆ
இரண்டாவதாக ராமலிங்க ரங்கசாமி மாஜி ஜமீன்தார் எம் ஜெயராம் புதூர் செல்வம் எர்த்துமூவன் புதூர் எஸ்ஆர் கோபி வடிவேல் சூழலப்புறா. மூன்றாவதாக மஞ்சள் கோணா நினைவாக மேலமூர் கணேசமூர்த்தி மேல்மந்து பவித்ரா மேலமருது மூன்றாவதாக போட்டு போட்டு.
ஏ கொஞ்சம் தள்ளுண்ணே.
நான்காவதாக புதூர் துரைசாமி.
தள்ளி. ஆ போட்டும் போட்டும் போட்டும். காலை பிரியன் போட்டும். அண்ணே கொஞ்சம் தள்ளுண்ணே. அண்ணே அப்படி அப்படி ஒரு சவுண்டை போட்டால் தான் அவங்க கேட்பாங்க. அவங்க இன்னும் கேட்க மாட்டாங்க.
நான்காவதாக ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது கார் கார்
மாடு மாடு ஒரு மாதிரி வருதே. போட்டுண்ணே போட்டுண்ணே போட்டுண்ணே. ஒன்றா போய் கொஞ்சம் தள்ளி வரீங்களா முன்னாடி? ஆ ஆ சரி.
ஆ ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ ஆ போங்க போங்க. போடணும் போடணும் போடணும். அண்ணா நடுவில். ஆ போட்டும் முன்னாடி. அண்ணா இருங்க இருங்க இருங்க. அண்ணா இருங்க. ம் சரி போட்டும் போட்டும் போட்டும். ஆ அதே மாதிரி தான் போதும்.
முதலாவதாக அரியநாச்சியம்மன் துணை, கண்ணாயிரமூர்த்தி துணை, கிருஷ்ணதேவர் நினைவாக கே முத்துத்தேவர் ஆசிரியர் ஒன்றிய கழக செயலாளர் கே வேங்கபுரம்.
இடம் கிடைச்சா போயிடும்.
கடுமையான போராட்டம். மஞ்சக்குத்து கோனார் நினைவாக கணேசமூர்த்தி, வேல்மாந்தை பவித்ரா மேல மருதூரா, செல்வம் எட்டுமவர் புதூர், ராமலிங்க ரங்கசாமி மாஜி ஜமீன்தார் புதூர், எஸ்ஆர் கோபி வடிவேல் பூதல புறமா. கடுமையான போராட்டம். நாங்க பார்த்த வரைக்கும் நான்காவதாக, நாங்க பார்த்த வரைக்கும் நான்காவதா வந்து கொண்டிருப்பது உதயம் துரைப்பாண்டியன் 4.
கொஞ்சம் ஓடிங்க, கொஞ்சம் ஓடிங்க. அதில் மாறிட்டு ரிசல்ட் மாறிட்டு. நாலாவது.
முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு ஏது போல பைக்கு, ஏது போல பைக்கு. முதலாவதாக கொஞ்சம் ஸ்லோவா போயா.
கொஞ்சம் தள்ளி போடு.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது அரியநாச்சியம்மன் துணை கண்ணாயிரம் மூர்த்தி துணை கிருஷ்ணதேவர் நினைவாக கே முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய ஒன்றிய கழக செயலாளர் கே வேப்பங்குளம் தர்மராஜ் நாயக்கர் டி கரிசல் குள்ளமா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு யாரும் மறிக்க கூடாது, வண்டியில் அடிக்கக்கூடாது, வண்டியில் அடிக்கணும், மறிக்க கூடாது. கடுமையான போராட்டம், முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
ஓடுங்க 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 ஓடுங்க.
கே வேப்பங்குளம் டி கரிசல் குள்ளமா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் ஆபத்தாக அரியநாச்சியம்மன் துணை கண்ணாயிரமூர்த்தி துணை கிருஷ்ணதேவர் நினைவாக கே முத்துத்தேவர் அமமுக ஒன்றிய கழக செயலாளர் கே வேப்பங்குளம் தர்மராஜ் நாயக்கர் டி கரிசல் குளம். இரண்டாவதா மஞ்சக்குத்து கோனார் நினைவாக கணேசமூர்த்தி மேல்மாந்தை பவித்ரா மேல மருதுவா. மூன்றாவதா செல்வம் எத்து மூவார் Pudur M Jayaram Pudur S R Gopi Vadivel Poodalapuram. ஓட்டுனா இதாயா ஓட்டு. பூஞ்சிட்டுல மாடு யாரும் வச்சே வைக்கல. நிமிஷத்துக்கு ஒரு ரிசல்ட் மாறிக்கிட்டே இருக்கு, நிமிஷத்துக்கு ஒரு ரிசல்ட் மாறிக்கிட்டே இருக்கு. முதலாவதா வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார் அரியநாச்சியம்மன் துணை கண்ணாயிரம் மூர்த்தி துணை கிருஷ்ணதேவர் நினைவாக கே முத்துத்தேவர் அமமுக ஒன்றிய கழக செயலாளர் கே வேப்பங்குளம் தர்மராஜ் நாயக்கர் டி கரிசல் குளம் ஓட்டி வருகின்ற சாரதி துத்தினட்டா முத்து.
ம் ம்
இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா மஞ்சக்குத்து கோனார் நினைவாக கணேசமூர்த்தி மேல்மாந்தை பவித்ரா மேல மருதூர். மூன்றாவதாக அதே தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட ராமலிங்க ரங்கசாமி மாஜி ஜமீன்தார் எம் ஜெயராம் செல்வம் எர்த்துமூவர் புதூர் எஸ் ஆர் கோபி வடிவேல் பூதலபுரம். சூரப்பா சத்தம் போடு சூரப்பா சூரப்பா யாரும் மறிக்க கூடாது.
ஓடுங்க அண்ணே, ஓடுங்க
கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு சுத்தினத்தை முத்தா மகவர் கரிசல் குளம் மயிலா, சுத்தினத்தை முத்தா மகவர் கரிசல் குளம் மயிலா, மயிலா முத்தா கே வேப்பங்குளம் டி கரிசல் குளமா மேல்மாந்தை மேல மருதூரா. கே வேப்பங்குளம் டி கரிசல் குளமா மேல்மாந்தை மேல மருதூரா.
ஓடுங்க ஓடுங்க.
முத்தா மயிலா சுத்தினத்தை முத்தா மயிலா, சுத்தினத்தை முத்தா மயிலா. பரிசு கட்டவே இல்லை. ஓட்டுன இதாயா ஓட்டு. இனிமையான மாலை புரணி கண்கொள்ளா காட்டு ரெண்டு கண்ணும் பத்தலையா.
ஆ,
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
ரெண்டு கண்ணு பத்தலையா முடியா?
முதலாவதா வந்து கொண்டிருப்பது ரெண்டு பேரும் வருஷம் கட்டல, ரெண்டு பேரும் வருஷம் கட்டாம வந்துகிட்டே இருக்க. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கிருஷ்ணத்தேவர் நினைவாக கே முத்துத்தேவர் அமமுக ஒன்றிய கழக செயலாளர் கே வேப்பங்குளம் தர்மராஜ நாயக்கர் டி கருதல் குள்ளமா. மஞ்சக்குத்து கோனார் நினைவாக கணேசமூர்த்தி மேல்மாந்தை பவித்ரா மேல மருதூரா. தற்சமயம் முதல் லாபத்தாக அரிநாட்டியம்மன் கண்ணாயிர மூர்த்தி துணை கிருஷ்ணத்தேவர் நினைவாக. ஓடியாராதே ஓடியாராதே ஓடியாராதே. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மஞ்சக்குத்து கோனார் நினைவாக கணேசமூர்த்தி மேல்மாந்தை பவித்ரா மேல மருத்துவார்.
அண்ணே ஒன்று ஒன்று ஓல போறீங்களா?
இரண்டாவதாக அரிநாச்சியம்மன் கண்ணாயிரமூர்த்தி துணை கிருஷ்ணத்தேவர் நினைவாக ஆமா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய கழக செயலாளர் K Muthuthevar K Veppankulam Dharmaraj Nayakkar T Karisal Kulam.
போட்டும் போட்டும் அண்ணே போட்டும்ண்ணே. திடீர்னு இழுத்தா இழுக்காது.
சைட்ல ஓடியாரு வயல பத்தவன. முதலாவதா வந்து கொண்டிருப்பது பஞ்சகுத்து கோனார் நினைவாக கணேசமூர்த்தி மேல்மாந்த பவித்ரா மேல வருவார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக அரிநாச்சியம்மன் கண்ணாயிரமூர்த்தி துணை கிருஷ்ணத்தேவர் நினைவாக கே முத்துத்தேவர் அமமுக ஒன்றிய கழக செயலாளர் கே வேப்பங்குளம் தர்மராஜ் நாயக்கர் டி கருதல் குலா முதலாவதாக. யாரும் அடிக்கக்கூடாது. கடுமையான போராட்டத்திற்கு ஒரு முதலாவதாக மஞ்சக்குத்து கோனார் நினைவாக மைக்கேல் சிவபாப்பா சிவபுரா சிவபுரா.
ஏ அப்பா இல்லை panthayam.
முதலாவதாக மஞ்சக்குத்து கோனார் நினைவாக கணேசமூர்த்தி மேல்மாந்தை பவித்ரா மேல மருத்துவர். இரண்டாவதாக கிருஷ்ணத்தேவர் நினைவாக கே முத்துத்தேவர் அமமுக ஒன்றிய கழக செயலாளர் கே வேப்பங்குளம் தர்மராஜ் நாயக்கர் டி கருதல் குலா. மைக்கேல் போடுப்பா, கொஞ்சம் போடுப்பா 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 போடுப்பா.
போடும் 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 போடும்
வந்துருச்சு வந்துருச்சு.
அண்ணே போட்டும் போட்டும்
சைட்ல ஓடி வராத, சைட்ல ஓடி வராத.
போட்டுண்ணே போட்டு.
முதலாவதா வெற்றி பெற்றது மஞ்சக்குத்து கோனார் நினைவாக கணேசமூர்த்தி மேல்மாந்தை பவித்ரா மேலமருதூர். இரண்டாவதாக வெற்றி பெற்றது கண்ணாயிரமூர்த்தி அரிநாச்சியம்மன் துணை கிருஷ்ணதேவர் நினைவாக கே முத்துத்தேவர் அமமுக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய ஒன்றிய கழக செயலாளர் கே வேப்பங்குளம். சொல்லத்தானே செய்யறான். தர்மராஜ நாயக்கர் தீக்கர்த்தர். மூன்றாவதாக வெற்றி பெற்றது செல்வம் 8 மூவர் புதூர் எஸ் ஆர் கோபி வடிவேல் பூதலபுரம் ராமலிங்க ரங்கசாமி மாஜி ஜமீன்தார் புதூர் எம் ஜெயராம் மூன்றாவதாக வெற்றி பெற்றது. நாலாம் மாடு வருது நிலைக்கு செல்வ வைஷ்ணவி கல்லூரணி பாலாரியன் பாஞ்சாலங்குறிச்சி பால்பாண்டி கம்பத்துப்பட்டி. ரெண்டுதானா? யாராளுக்கு ஒண்ணு சொல்றிய. நான்காவதா வெற்றி பெற்றது பால ஹரிகரன் பாஞ்சாலங்குறிச்சி செல்வ வைஷ்ணவி கல்லூரணி. வண்டி திருப்பு.
தெரிஞ்சிட்டு.